நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வீடியோவில் வந்து இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதிகளிலிருந்து. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு கிடாரி கன்றுகளுமே வந்து நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு கிராஸ் பீடான கன்றுகள்ங்க. ரெண்டுமே வந்து இன்னும் பல் போடலைங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு பேட்ச் அமைப்பு கொண்ட கிடாரி கன்றுகள்ங்க. சுழியெல்லாம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. காம்பமைப்புமே வந்து நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நான்கு காம்புமே வந்து நல்லா தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுமே வந்து ஹெச்எப்பில் கிராஸ் பீடுங்க. ரெண்டுமே வந்து இன்னும் பல் போடலைங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கும்பகோணம் பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்கிறதா விற்பனையாளர் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றும் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.